இன்றைக்கி நான் இயற்கையான முறையில் நம்ம கொசு வராமல் தடுப்பது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு இப்போ கடையில் வாங்கக்கூடிய மஸ்கிட்டோ mat, மஸ்கிட்டோ லிக்விடு இதெல்லாம் நம்ம உடம்புக்கு சுகாதாரத்துக்கெல்லாம் நமக்கு சுவாசிக்கிறதுக்கெல்லாம் நம்ம கேடு விளைவிக்கக்கூடியது. இயற்கையான முறையில் நம்ம செய்யறதுனால இது உடம்புக்கும் நல்லது, கொசுவும் வராது. நான் இதை எப்படி செய்து காட்டுறேன். இது வேப்ப எண்ணெய் பாருங்கள், நீம் ஆயில். இது 100 கிராம் உங்களுக்கு 60 ரூபா. இந்த வேப்ப எண்ணெய் எல்லா மளிகை கடையிலையும் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம இப்போ ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். 2 கற்பூர வில்லையை பொடிச்சு போட்டுடலாம். இதை இப்போ நல்லா கலக்கிக்காங்க. இது நம்ம சாயந்தர நேரத்தில் நம்ம கதவு ஜன்னல்லாம் அடைச்ச பிறகு ஒரு கார்னரில் நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் இதை 2 தீபம் எடுத்திருக்கேன். இடுக்காஞ்சட்டி நார்மலாக நம்ம விளக்குக்கு போடக்கூடிய திரி தான்.
இது பெட்ரூம்லேயோ இல்லாட்டினா ஹால்லேயோ ஒரு கார்னரில் நம்ம இதை வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து குழந்தைங்க கிட்டக்க குழந்தைங்க போகாத அளவுக்கு பார்த்துக்காங்க. அது மட்டும் இல்லை, துணி, நம்ம இந்த கர்டன், பேப்பர் இதெல்லாம் அது பக்கத்தில் இல்லாமல் பார்த்துக்காங்க. இதிலேருந்து வரக்கூடிய ஸ்மெல்லுக்கு உங்களுக்கு கொசு வரவே செய்யாது. இது இயற்கையாட்டு உள்ள இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.